எல்லோருக்கும் வணக்கம். Welcome to hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி மாவு அப்புறம் சிவப்பு அவல், இதை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஹாஃப் கப் வேர்க்கடலை எடுத்துட்டு அதை வந்து நான் கடாயில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கறனால நல்லா நமக்கு வந்து வறுபட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தோல் எடுத்துக்க போகிறோம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா நான் வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. நல்லா வறுபட்டு நமக்கு இந்த கலரில் வந்துருச்சு. இப்போ நான் இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலையே நல்லா ஒரு அகலமான ஒரு தட்டில் போட்டுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தோல் எடுக்க முடியும். அதனால கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடுவோம். இந்த ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால நான் இன்னைக்கு வேர்க்கடலையும் சேர்த்து பண்றேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நம்ம வெள்ளை அவலை விட சிவப்பு அவல் வந்து உடம்புக்கு நல்லதுங்கனால நான் இன்னைக்கு வந்து சிவப்பு அவல் வச்சு தான் செய்ய போறேன். சிவப்பு அவல் எடுத்துட்டு அதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நான் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வரேன். ரொம்ப நைஸாக திரிக்காம நான் வந்து ஒன்று ரெண்டுமா நான் வந்து திரிச்சு எடுத்துக்க போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் வந்து நான் திரிச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு விட்டு விட்டு நான் வந்து அரைச்சனால இந்த மாதிரி எனக்கு கரகரப்பாக நல்லா வந்திருக்கு. இந்த அளவு இருக்கணும். நமக்கு ரவை எப்படி இருக்குமோ அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து திரிச்சு பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயாக பார்த்து எடுத்துட்டு ஒரு 4-5 துண்டு தேங்காய் எடுத்துட்டு நல்லா ஸ்லைஸாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து துருவி எடுத்துருவோம். 1-2 தடவை நான் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு திருப்பு திருப்பி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காயும் நல்லா திருப்பிட்டு நான் வந்து ஹாஃப் கப் இருக்கிற மாதிரி, நம்ம எந்த கப்பால் நம்ம அளவு எடுத்தோமோ அதால் ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் இருக்கிற மாதிரி நான் அளவு எடுத்துட்டு நான் ஒரு வேற ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நல்லா ஃபைன் பவுடராக பார்த்து நான் வந்து ராகி மாவும் எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலையும் நான் வந்து தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம்.
இப்போ இந்த வேர்க்கடலையும் நான் வந்து திரிச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாகவும் திரிக்கக்கூடாது, ரொம்ப பெரிய பெரிய துண்டாகவும் திரிக்காம நம்ம வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். நான் திரிச்சதுக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் நான் வந்து திருப்பி ஒரே ஒரு திருப்பு தான் நான் திருப்பியிருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் அந்த பருப்பு வந்து தெரியிற மாதிரி இருக்கணும். அப்போதான் நமக்கு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு கரகரப்பாக நம்ம வந்து திரிச்சு எடுத்துக்கணும். ஜஸ்ட் ஒரு செகண்ட் தான் நான் வந்து சுற்றினேன், அதுலேயே நமக்கு நல்லா வந்துருச்சு.
இப்போ நான் வந்து அடி கனமான கடாய் எடுத்துட்டு அதில் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு அதையும் நான் வந்து கடாயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். நல்ல ஒரு வாசனை வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஒரு 5 நிமிஷம் நான் இதை மாதிரி தொடர்ந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனை வரணும், நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஒரு வாசனை வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். எப்படியும் இந்த வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். அதனால ஒரு 5 மினிட்ஸ் தொடர்ந்து இந்த மாதிரி நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை எதுவுமே நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம எல்லாத்தையுமே நம்ம வந்து கடாயில இந்த மாதிரி ட்ரையா தான் நம்ம வந்து வறுத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 3-4 நிமிஷம் ஆயிருக்கு நான் வறுத்துட்டு இருக்கேன். இந்த சமயத்துல நம்ம அவல் பொடி பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து நம்ம வறுக்காம டைரக்டா தான் நம்ம பொடி பண்ணோம். அதையும் நான் இதுல சேர்த்துட்டு மொத்தமா நான் 5 நிமிஷம் நான் வந்து வறுத்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ராஸ்மெல் போயிட்டு நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும்.
இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை பொடி எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து நான் வந்து தனியாக ஒரு கிண்ணத்துல மாற்றிக்கிறேன். ஏன்னா இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறோம். அது மாதிரி போடும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 4 ஸ்பூன் நான் வந்து தனியாக எடுத்துக்கிறேன். 4 ஸ்பூன் எடுத்துட்டேன் ஒரு பவுலில். இப்போ நம்ம இந்த பொடியையும் சேர்த்து நம்ம அதில் போட்டுட்டு வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வந்து திரிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடியும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலை பொடியும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துருவோம். நமக்கு எல்லாத்தோட ராஸ்மெல்லும் போய் நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு அந்த இனிப்பு கொழுக்கட்டை டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். அதனால நான் இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வந்துடுச்சு. 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் எனக்கு ஆயிடுச்சு. கரெக்டாக சொல்லணும்னா நான் ஒரு 7 மினிட்ஸ் வரைக்கும் நான் வந்து வறுத்துருக்கேன். நல்லா வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்துல இதை வந்து நான் ஒரு பிளேட்ல மாத்திடுறேன்.
இப்போ நம்ம வந்து வறுத்ததை நல்லா அகலமான ஒரு பிளேட்ல நான் மாத்திக்கிறேன்.
இதுக்கு அடுத்ததா அதே கடாயில நம்ம வந்து தேங்காய் துருவல் வச்சிருக்கோம்ல, அதையும் நான் இதுல சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம்.
இந்த தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஈரப்பதம் வந்து போகணும், செவக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஈரப்பதம் போறதுக்காக தான் அந்த நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வறுக்கிறோம். பாத்தீங்கன்னா நமக்கு ஈரப்பதம் எல்லாம் போய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காயும் அதே பிளேட்ல நம்ம வந்து போட்டுடுவோம். இப்போ நான் வந்து இனிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நல்ல சுத்தமான நாட்டு சர்க்கரையா பார்த்து நான் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையை விட்டுட்டு, தண்ணி விட்டு நல்லா கரையை விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேர்க்கணும். நாட்டு சர்க்கரைங்கனால நான் டைரக்டா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தேங்காய் வறுத்த அதே கடாயில நான் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்துடுறேன். நம்ம எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அதே பவுல்ல 1/2 கப் அளவுக்கு பவுல்ல தண்ணி எடுத்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். இதுக்கு அடுத்ததா ஏலக்காய் தூள் பொடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் வச்சிருக்கேன். ஏன்னா ஏலக்காவுடைய வாசனை தான் இதுக்கு வந்து அதிகமாக இருந்தால் தான் நமக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா இருக்கும். அதனால 4 ஏலக்காய் எடுத்துட்டு அதில் உள்ள சீட்ஸை மட்டும் நான் வந்து தனியாக எடுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நமக்கு கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து இந்த ஏலக்காயும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். இது போடும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை போட்டுட்டு நல்லா இந்த சூட்டோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நமக்கு வெள்ளை கரைசலும் நல்லா நமக்கு ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து மாவோடு நம்ம சேர்த்துக்குவோம். ஃபர்ஸ்ட் இந்த மாவை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ கொஞ்சம் ஆறி வந்துடுச்சு நமக்கு இந்த மாவு வந்து. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வெள்ளை கரைசலை சேர்த்துக்குவோம். மொத்தமாக நம்ம வந்து சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அதனால ஒரு 1/4 பங்கு அளவுக்கு மட்டும் நான் வந்து ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கிறேன். தேவைப்படும் போது நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆறி சேர்க்காம இந்த மாதிரி சூட்டோடு இருக்கும் போதே நம்ம சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துடணும். கை வைக்க முடியாது அப்படிங்கிறனால நான் ஸ்பூன் வச்சு நல்லா நான் இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுடுறேன். எனக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குது. நான் எல்லா கரைசலுமே எல்லாத்தையுமே நான் வந்து விட்டாச்சு. விட்டுட்டு நல்லா நம்ம இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா ஆறணும். நமக்கு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நான் நெய் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடி தனியாக நம்ம எடுத்து வச்சிருந்தோம், அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம போட்டு பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொடியை போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சு நான் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பக்கத்துலேயே இட்லி தட்டு வச்சுட்டு சுற்றி வர நான் வந்து எண்ணெயும் தடவி வச்சாச்சு. இதில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து அடுக்கிடலாம். நான் வந்து தட்டில் மட்டும் தடவாமல் சைட்லேயும் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ஒரே பிளேட்டில் நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வேர்க்கடலைலாம் போட்டு பண்ணியிருக்கனால நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம வந்து இதை செஞ்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேயும் நான் ஆயில் தடவி இருக்கிறதுனால இங்கேயும் நான் வந்து வச்சிடுறேன். கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு நான் இந்த மாதிரி அடுக்கிடுறேன்.
இப்போ நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சிருக்கிற இந்த பிடி கொழுக்கட்டையும் வச்சுட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். நான் தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து நல்லா பாயில் பண்ண வச்சுட்டேன். இப்போ நமக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ள நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ எனக்கு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்ல நிறம் மாறி நல்ல ஒரு ஷைனிங்காக வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை நான் எடுத்துடுறேன்.
இதை அப்படியே நான் வந்து ஹாட் பேக்கில் போட்டுடுறேன். நல்லா சூடாக சர்வ் பண்ணோன்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து அதே தட்டில் அடுத்ததுக்கும் நான் வந்து வச்சிடுறேன். இப்போ நான் வந்து அடுத்ததும் நான் வந்து பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ இதையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருவோம்.
இப்போ நான் இதை வந்து வச்சுட்டு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்துருவோம். நல்ல ஒரு ஷைனிங்கும் வந்துடுச்சு. நல்ல ஒரு ஷைனிங்கும் வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பிளேட்டையும் நான் எடுத்துடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹாட் பேக்கில் போட்டு வச்சாச்சு. நம்மளுடைய ஸ்வீட் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கார கொழுக்கட்டையும் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் எடுத்துட்டு அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு அதை நல்லா அலசிட்டு ஒரு 5 நிமிஷம் நான் ஊற வச்சிருக்கேன். அது கூட ஒரு கை அளவுக்கு ரவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நான் வந்து தாளிப்பு கொடுத்துருக்கேன்.
நான் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நான் அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நான் இந்த மாதிரி உருட்டி வச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து தட்டில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் இதையும் நான் அந்த தட்டில் வச்சிடுறேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி தட்டில் வச்சாச்சு. ஒரு ஸ்வீட் ஒரு காரம் அப்படின்றதுனா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்கனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இட்லி கொப்பரையில் வச்சு நம்ம இதை வந்து ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து வெந்நீர் வச்சிருக்கேன். நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் இதை வச்சுட்டு இதையும் நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
இப்போ நமக்கு ஒரு 15 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நான் இதை வந்து எடுத்தாச்சு. இது ஆறிட்டு இருக்கு. இப்போ இதையும் நம்ம வந்து ஒரு பிளேட்ல மாற்றிக்குவோம். அவ்வளோதான். ரொம்ப சுலபமான ரெண்டு விதமான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இல்லை ஸ்நாக்ஸ் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இது அவ்வளோதான், நம்மளுடைய ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு அவல் ராகி மாவு போட்டு ஒரு இனிப்பு கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, அதே மாதிரி வெள்ளை அவல் போட்டு ஒரு கார கொழுக்கட்டை. இந்த ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.